ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் Kirupakaran பேசுகிறேன். இப்போ சேலத்தை தாண்டி ஒரு கோயில் இருக்குது. கோயிலுக்கு நானும் டீமெல்லாம் போயிட்டுருக்குறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ரிஸ்க்கான மலை நாங்கள் ஏறிட்டு இருக்குதுன்னு. நம்ம சேனல் புதுசாக பார்க்க வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களை இந்த மாதிரி ஏதாச்சும் கோயில் இருந்தால் சொல்லுங்கள். சொல்கிறேன். நன்றி.
வீடியோ எடுத்து ஸ்டேட்டஸ் போடலாம். இதில் இது இல்லைங்க. இதில்.
வெளியவே இருந்திருக்கலாம்.
என் மாப்பிள்ளைக்கே பயமாகி போச்சுக்கா.
அம்மா ஃபோனில் எடுங்க.
சின்ன சின்ன ஆசை.
அம்மா ஃபோனில் எடுங்க.
ம்.
Whole life been right about right now. Whole lot chit chat, can't do that, settle down, pipe down. On the kitchen floor in the church sauce, young Mike moonwalk. Always been a star in the sky, you did not get tuned out. Yeah, I'm flashy, yeah, yeah. Not ratchet, yeah, yeah. Quick flip it, yeah, yeah. Big mattress, yeah, yeah. Don't ask me, yeah, yeah. We taxing, yeah, yeah. New address, yeah, yeah. Can't move backwards.